என் கண்ணில் என் ராணி இல்ல. ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட் ஆயிடுமா? வேணும் டயர் தொட்டு கும்பிடுற ஸ்டார்ட் ஆயிடுமா? Start start start.
லிங்கேசா, உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம காலேஜ் படிக்கும்போது ஒரு TVS 50 வச்சுருந்தோமே.
எப்படி அதை மறக்க முடியும்? இந்த படத்தில் வர மாதிரி ஸ்டார்ட் ஆக சொல்லி எல்லா கடவுளையும் வேண்டிக்குவோமே.
ஆனாலும் அது நமக்கு ஒரு லக்கி சாம்பாக தானே இருந்தது.
ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு பொண்ணு பார்க்க போகிறப்போ எல்லாரும் காரில் வந்தப்போ நீ மட்டும் அந்த வண்டியில் தான் வருவேன் அடம் பிடிச்சி என்னையும் பிடிச்சி உட்கார வச்சு கொஞ்ச நஞ்ச அட்டகாசமாக பண்ண மறக்க முடியுமா?
அதனால தானேப்பா நான் லக்கி சாம்ப்னு சொன்னேன்.
என் தங்கச்சி கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாமா ரம்யா, வா வா.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அப்படியே உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாம், இனிமே வரிசையாக விசேஷங்கள் தான். ஆயுத பூஜை, விஜயதசமி, தீபாவளின்னு.
ஆமாம், கத்தி கடப்பாடன் எல்லாத்தையும் தொடச்சி
நீ ஏம்மா கத்தி கடப்பாரெல்லாம் துடைக்கிற?
ஒரு ஃப்ளோவில் சொன்னேன் அங்கிள்.
ரம்யா, இந்த சமயத்தில் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு பயன்படுற சில அக்ரிணை பொருட்களை வச்சு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், சொல்லட்டுமா?
அக்ரிணை பொருட்களை வச்சா தலைப்பு அங்கிள்?
அக்ரிணை நன்றிகள்.
அருமையான தலைப்பு.
அக்ரிணை நன்றிகள். எந்தன் வாயில் நுழைந்து பல்லின் இடுக்கில் இழைந்து பல்லின் சொத்தை குறைத்து போவாய் நீயும் விரிந்து எனக்கு காப்பாய் இருக்கும் பல் தூரிகையே சொல்வேன் நன்றியே. எந்தன் உடலில் உராய்ந்து எந்தன் அழுக்கை தேய்த்து நன்றாய் நீயும் நுரைத்து போவாய் நீயும் கரைந்து எனக்கு காப்பாய் இருக்கும் சோப்புக் கட்டியே சொல்வேன் நன்றியே. எனக்கு அழகை சேர்த்து எந்தன் மானம் காத்து என்னால் நீயும் கிழிந்து போவாய் நீயும் அழிந்து எனக்கு காப்பாய் இருக்கும் உடையே உனக்கென் நன்றியே. எந்தன் பசியை தீர்த்து நாவில் ருசியை சேர்த்து எனக்கு வலிமை தந்தே எனக்குள் கரைவாய் நிதமே எனக்கு காப்பாய் இருக்கும் பல்சுவை உணவே உனக்கென் நன்றியே. என்னை தினம் சுமந்து தானும் தினம் தேய்ந்து கல்லும் முள்ளும் கடந்து காட்டில் மேட்டில் நடந்து எனக்கு காப்பாய் இருக்கும் காலணியே உனக்கென் நன்றியே. என்னை நீயும் சுமந்து போவாய் நீயும் பறந்து பள்ளம் மேட்டில் உருள்வாய் போவாய் நீயும் துருவாய் எனக்கு காப்பாய் இருக்கும் வாகனமே உனக்கென் நன்றியே.
எண்ணம் மனதில் ஏற்றி காகிதம் தன்னில் ஊற்றி கருத்தை பறை சாற்றி பெற்றுத் தருவாய் வெற்றி. எனக்கு காப்பாய் இருக்கும் எழுதுகோலே உனக்கென் நன்றியே. வேலை பளுவை குறைத்து வேண்டிய எண்ணம் பதித்து வேகமாய் வேலை முடிக்கும் வெற்றியை தந்திடத் துடிக்கும் எனக்கு காப்பாய் இருக்கும் கணினியே உனக்கென் நன்றியே. என்னை உன்மேல் சாய்த்து எந்தன் சோர்வை மாய்த்து கண்ணில் தூக்கம் சேர்த்து மகிழ்வாய் என்னை பார்த்து எனக்கு காப்பாய் இருக்கும் தலையணையே உனக்கென் நன்றியே.
ரொம்ப நல்லா இருக்கு அங்கிள்.
எந்தன் உடலில் உராய்ந்து எந்தன் அழுக்கை தேய்த்து நன்றாய் நீயும் நுரைத்து போவாய் நீயும் கரைந்து எனக்கு காப்பாய் இருக்கும் சோப்பு கட்டியே சொல்வேன் நன்றியே.
பல பேர் சோப்பு கரைஞரன்னு குளிக்கவே மாட்டேங்கிறான்.
அதுவும் ஒரு வகையில் நாம் சோப்புக்கு காட்டுற நன்றி தானே லிங்கேசா. எனக்கு அழகை சேர்த்து எந்தன் மானம் காத்து என்னால் நீயும் கிழிந்து போவாய் நீயும் அழிந்து எனக்கு காப்பாய் இருக்கும் உடையே உனக்கென் நன்றியே.
அருமை அங்கிள்.
எந்தன் பசியை தீர்த்து நாவில் ருசியை சேர்த்து எனக்கு வலிமை தந்தே எனக்குள் கரைவாய் நிதமே எனக்கு காப்பாய் இருக்கும் பல்சுவை உணவே உனக்கென் நன்றியே.
பல பேர் திருப்தி இல்லாமையே குறை சொல்லியே சாப்பிட்டு எழுந்திருக்கிறான்.
ஆமாம் அங்கிள், பல வீடுகளில் பெண்களோட வருத்தத்திற்கு இதுவும் ஒரு காரணம்.
என்னை தினம் சுமந்து தானும் தினம் தேய்ந்து கல்லும் முள்ளும் கடந்து காட்டில் மேட்டில் நடந்து எனக்கு காப்பாய் இருக்கும் காலணியே உனக்கென் நன்றியே. என்னை நீயும் சுமந்து போவாய் நீயும் பறந்து பள்ளம் மேட்டில் உருள்வாய் போவாய் நீயும் துருவாய் எனக்கு காப்பாய் இருக்கும் வாகனமே சொல்வேன் நன்றியே.
அதானே TVS 50யை பற்றி எழுதாமல் இருப்பியா?
எண்ணம் மனதில் ஏற்றி காகிதம் தன்னில் ஊற்றி கருத்தை பறை சாற்றி பெற்று தருவாய் வெற்றி எனக்கு காப்பாய் இருக்கும் எழுதுகோலே சொல்வேன் நன்றியே.
எழுதுகோள் உங்கள் ஆயுதமாச்சே.
வேலை பளுவை குறைத்து வேண்டிய எண்ணம் பதித்து வேகமாய் வேலை முடிக்கும் வெற்றியை தந்திடத் துடிக்கும் எனக்கு காப்பாய் இருக்கும் கணினியே உனக்கென் நன்றியே.
அருமை சந்துரு, இந்த நன்றியறிதல் அப்படிங்கிற உன்னத உணர்வு தான் வாழ்க்கையில் முன்னேற தேவையான அடிப்படை உணர்வு. இதுதான் பிரபஞ்ச விதி.
ஆமா லிங்கேசா, சரியா சொன்ன.
Think positive, all is well, இது எல்லாமே கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையின் அடிப்படைன்னு இன்றைய தலைமுறைக்கு புரியும்படி சொல்லலாம்.
ஒரு அருமையான கவிதையை கேட்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அக்ரிணை பொருள் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் காலத்தால் அழியாத மற்றும் ஓர் கவிதை படைப்பில் சந்திப்போம். Kalaiyaa Kanavugal, கனவுகள் மெய்ப்படட்டும். நன்றி, வணக்கம்.